வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நான் இன்னைக்கு இந்த விஷயம் பேசுகிறேனோ என்னவோ, மழை வந்து ரொம்ப நாள் கழிச்சு நாகபுரத்தில் அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது இயற்கை வாழ்த்துறதா எனக்குள்ள ஒரு சந்தோஷமா இருக்கு. அந்த வகையில் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டே இருந்த ஆயில், முகத்துக்கான ஒரு ஆயில், சித்தர்களினுடைய ஏட்டில் பல விஷயங்கள் படிக்கப்பட்டதில் இந்த ஒரு முறையை வந்து நான் தயார் பண்ணி ஒரு நேரலையில் தான் இது வந்து வெளிப்பட்டது. என்னம்மா யூஸ் பண்ணுறீங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னது, அதாவது இது எங்களுடைய பாட்டி வழியாக வந்தது, அவங்க எங்களுக்கு பயன்படுத்தியது. அது இப்போ சித்தர்களினுடைய ஏட்டில் பார்க்கும்போது இன்னும் அதிகமாக அதனுடைய பயன்பாடுகள் தெரிய வருது அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து நான் போடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது ஒன்றுமே இல்லை, ஒரு 6 வகையான ஆயில் மட்டும்தான் இதுக்கு. ஆனால் இதோட சேர்ந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு மாத காலமும் பல விஷயங்கள் நான் யோசித்து பல விஷயங்கள் எடுத்து, வெள்ளை மஞ்சள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெள்ளை மஞ்சள் வந்து முக்கியமாக கேரளா மக்கள் வந்து தன்னோட வீட்டிலே விளைய வச்சு காய வச்சு அரைச்சி அவங்க முகத்துக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு பொருள். ரொம்ப அதிகமாக அது கிடைக்காது. ரொம்ப குளுமையான ஒரு இடத்துல தான் அது வளரும். அவ்வளோ தண்ணிக்குள்ளேயே இருந்தால் தான் அது வளரும். அப்படிப்பட்ட வெள்ளை மஞ்சள், இந்த வெள்ளை மஞ்சளும் வந்து இந்த ஆயிலோட கலக்க போகிறோம். இன்னும் பலவிதமான பூக்கள்னு சொன்னீங்கன்னாலே ரொம்ப ரொம்ப அதிக பயன் கொடுக்கக்கூடியது. நிறைய பூக்கள் வகைகளும் அந்த 6 ஆயிலோட சேர்த்து நம்ம வந்து ஆயில் தயார் பண்ணி இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் கண்ட கண்ட க்ரீமு 1000, 10,000, 20,000னு எவ்வளவுக்கோ நீங்கள் போய் வாங்கி செலவு பண்ணுவீங்க, பியூட்டி பார்லர் போவீங்க. கண்டிப்பாக அந்த ஆயில் பயன்படுத்திட்டீங்கன்னா பியூட்டி பார்லர் தேவையில்லை. உங்களுக்கு முகம் வந்து எப்பவுமே நல்ல பிரகாசமாக, ஏன்னா ஒரு முகம் அப்படிங்கிறது கலையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே பல விஷயங்கள் நன்மையாக இருக்கும் இல்லையா? எப்பவுமே டல் அடைஞ்சு இருக்கக்கூடாது. பிறகு பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க ஒரு வயசு வரும்போது அவங்களை மீறி வந்து நிறைய பருக்கள் வர்றது, தேமல் வர்றது, அதை தாண்டி வந்து தழும்புகள் இருக்கிறது. இந்த ஆயில் வந்து சும்மா ஒரு சூட்டான ஒரு பொக்கலாக இருந்தால் கூட அதை தொட்டு வச்சிங்கன்னா மாறி போயிடும், அந்த தழும்பே இருக்காது. தீ தழும்பை கூட மாற்றக்கூடியது தான் இந்த ஒரு ஆயில். ரொம்ப ஒரு இதை சீக்ரெட் ஆயில்னு தாராளமாக சொல்லலாம். ஏன்னா நம்ம தயார் பண்ணும்போது சில விஷயங்களை நம்ம வெளியே சொல்ல முடியாது இல்லையா? இது உண்மையாகவே அவ்வளவு அதிகமான ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. நீங்கள் எல்லாரும் இந்த ஆயிலை கண்டிப்பாக பயன்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த ஆயில் அடுத்த வாரத்திலிருந்து நம்ம வந்து அனுப்ப போகிறோம். இந்த மாதிரி பாட்டிலில் தான் உங்களுக்கு வரப்போகுது இந்த ஆயில். இது வந்து 299 ரூபாய். என்னடா இது விலை அதிகமாக இருக்கோ அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆயிலை வந்து நம்ம செலவு போக மீதி அப்படின்றது எனக்கு ரொம்ப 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 குறைச்சல் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வேண்டுதல் கடிதத்துக்கு நான் சொல்கிற மாதிரி அந்த 11 ரூபாய் காணிக்கைங்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இதுக்கான ஒரு காணிக்கையே எனக்கு கிடைக்கும். ஆனால் முழுக்க முழுக்க பிள்ளைங்களினுடைய முகத்துக்கு இன்னைக்கு நிறைய நிறைய செலவு பண்ணியும் கூட ரொம்ப டேமேஜ் ஆகுது, ரொம்ப வந்து களையிழந்து போகிறாங்க. இந்த எண்ணெய் கண்டிப்பாக நல்ல கலர் கொடுக்கும், கலரை வந்து மங்கவே விடாது. நீங்கள் இந்த ஆயிலை வந்து உடம்பு ஃபுல்லாக எங்கே வேணாலும் தேய்ச்சிக்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு வந்து இந்த ஆயிலினுடைய பெனிஃபிட் வந்து நான் விற்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை, கண்டிப்பாகவே அது அவ்வளவு அவ்வளவு பலன்கள் கொடுக்கக்கூடியது. மழை வந்து பார்த்தீங்கன்னா என்னை விரட்டுது உள்ளே போ அப்படின்னு, அவ்வளோ மழை வருது. ரொம்ப வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு நல்ல தரமான ஒரு பொருளை வந்து நம்ம மக்களுக்கு கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப வந்து பல ஆராய்ச்சிகள் பண்ணி பல விஷயங்கள் நம்ம வந்து இதில் சேர்த்துருக்கோம். இப்போவும் பிள்ளைங்கள்லாம் வந்திருந்தாங்க இப்போது நம்ம கோவிலுக்கு லீவுக்கு, அவங்க எல்லாம் யூஸ் பண்ணி அவங்க எல்லாம் ஒரு நல்லா இருக்குது, குட்டி பிள்ளைக்கு கூட யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு வயசு 1.5 வயசு பிள்ளை ஹராயினி நீங்கள் பார்த்துருப்பீங்க சேனல்ல எல்லாம், அம்மன் வேஷம் போட்டிருந்தது இல்லையா, அந்த குட்டி குழந்தை கூட முகத்துக்கு போட்டுது, ஒன்றும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதே போல் பிறந்த குழந்தைக்கு கூட கைகால் முகமெல்லாம் நீங்கள் நல்லா தேய்ச்சி விடலாம். இதை யூஸ் பண்ணுறது நைட்டில் யூஸ் பண்ணிவிட்டு காலையில் முகத்தை கழுவுனா போதும். இல்லை நாங்கள் வந்து எதுவுமே வேண்டாம், அந்த ஒரே ஒரு சொட்டு ஆயில் எடுத்து முகத்தில் தேய்ச்சி நீங்கள் பொட்டு வச்சுட்டு போனீங்கன்னா முகம் வந்து அவ்வளோ பிரகாசமாக நல்லா இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஆர்டர் கொடுக்குறவங்க இந்த கீழே வந்து ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதுதான் வாட்ஸ்அப் நம்பரு, அதுதான் நீங்கள் பணம் சென்ட் பண்ணக்கூடிய நம்பரு. உங்கள் அட்ரஸ் பணம் சென்ட் பண்ணிவிட்டு ஒன்றா ரெண்டா எப்படியோ ஒரு பேக்கு வேணும்னா ஒன்றுன்னு கேட்டுட்டு பணம் வந்து சென்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்பிடுங்க. உங்கள் அட்ரஸ் மிக தெளிவாக ஃபோன் நம்பரோட வந்து காண்டாக்ட் பண்ணால் தொடர்பு கொள்கிற மாதிரி ஃபோன் நம்பரோட நீங்கள் வந்து தெரியப்படுத்திடுங்க. மழை கொஞ்சம் விரட்டுது, அதனால ஆண்கள் வந்து வெளியில் போய் வெயிலில் ரொம்ப அதிகமாக கஷ்டப்படக்கூடியவங்க அவங்க எல்லாம் வந்து இரவு நேரத்தில் இதை அப்ளை பண்ணும்போது நம்மளையும் மீறி தூக்கம் வந்துடும். இந்த ஆயிலோட பெனிஃபிட் இன்னொன்று முக்கியமாக சொல்லணும்னா, இந்த கண்ணில் லைட்டாக நம்ம லைட்டாக ரொம்ப வடிகிற மாதிரி இல்லாமல் லேசாக தேய்ச்சிட்டோம் அப்படின்னா நல்ல தூக்கம், அருமையான தூக்கம் வந்துடும். உடனே படுத்த உடனே தூக்கம் வந்துடும். அதை விட என்னென்னா, இந்த லைட்டாக வந்து இப்படி உதட்டுல எல்லாம் தேய்ச்சிட்டிங்கன்னா உதடுக்கு லிப்டிக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதனால இது வந்து ஆல் இன் ஒன், ஆல் பிரச்சனைகளையும் இது வந்து சால்வ் பண்ணக்கூடியது.
இப்போவே நீங்கள் கீழ்காண்ட நம்பரில் வந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கங்க. ஆர்டர் போட்டதுலேருந்து ஒரு வாரம் கழித்து தான் உங்களுக்கு பொருள் வந்து சேரும். அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா உடனே வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் வருமா அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லையா? அதனால அடுத்த வாரத்திலேருந்து உங்களுக்கு தொடர்ந்து பொருள் வந்துக்கிட்டே இருக்கும்.
வணக்கம் அக்கா. மழை பேஞ்சு என்னை ஓடு ஓடுன்னு விரட்டிடுச்சு. அதே மாதிரி கிட்டத்தட்ட 48 வகையான மூலிகைகள் சேர்ந்த வந்து ஆயில், தேங்காய் எண்ணெய் தலைக்கு யூஸ் பண்ணுறது. முக்கியமாக தலைக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதுதான் கண்ணுக்கு கீழே உள்ளங்கால் வரைக்குமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியது. அந்த வகையில் இந்த 48 மூலிகைகள் அடங்கிய ஆயில் வந்து தலைக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கண் பிரச்சனை சுத்தமாக வராது. தலைமுடியில் எவ்வளவு நம்மளுக்கு பிரச்சனை இருக்கும், இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேனு, ஈறு, பொடுகு இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் மாயமாக மாறி போயிடும். பேன் தொல்லை இருக்கவே இருக்காது. அந்த வகையில் ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஆயில் வந்து தலைக்கு யூஸ் பண்ணக்கூடியது. சொட்டையான இடத்துல கூட குடும்பி ஆயிலும் வந்து உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது.
இந்த ஆயிலும் அதை.
அந்த ஆயிலோட விலை பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பார்த்தீங்கன்னா 1850, அரை லிட்டர் பார்த்தீங்கன்னா 1000, 200 ml வாங்கினீங்க அப்படின்னா 500 ரூபாய். இதுதான் வந்து நம்மளுடைய சீக்ரெட் ஹேர் ஆயிலினுடைய ரேட்டு. வேணுங்கிறவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும், உடலை எப்போவுமே குளிர்ச்சியாக வச்சுருக்கும். தலையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் மாறும், நிறைய அழகான கூந்தல்கள் கிடைக்கும். இது முழுக்க முழுக்க என்னுடைய ஒரு பல வருஷ ஆராய்ச்சியில் பண்ணின விஷயம். எல்லாருக்கும் ஒரு நல்லது கிடைக்கணும், அதை நம்மளோட மட்டும் மறைச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து ஒரு சேவையாகத்தான் நான் செய்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. இன்றைக்கி இந்த ஒரு அற்புதமான பதிவை பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.